வணக்கம். ஸ்ரீ கார்த்திக் சேனலில் நம்ம திருவிளையாடல் புராணம் கதை சுருக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே தடாதகை தாயார் அவங்க அம்மா காஞ்சனமாலைகிட்ட நான் 8 திக்கும் போய் வென்றுட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரி 8 திசைகளையும் வென்றுட்டாங்க. இப்போ கைலாயம் போயிருக்காங்க. கைலாயத்தில் சிவபெருமானோட பூதகணங்களுக்கும் தேவியாரோட படைகளுக்கும் இடையே பெரிய போர் நடக்குது. நந்தி பகவான் எய்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் அம்மையார் தடுத்துட்டாங்க. இப்போது தேவர்களுக்கும் மானிடர்களுக்கும் நடக்கிற போரில் மானிடர்களே வெற்றி பெறுறாங்க. நந்தி தேவர் ரொம்பவே கவலைப்பட்டு சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாரு. சிவபெருமான் உடனே போர்க்கோலம் தரித்து தேவியார் முன்னாடி வந்து நிற்காங்க. சிவபெருமானை பார்த்ததும் அம்மையாருக்கு உடனே வெக்கம் வந்துடுது. அவங்களோட மூணாவது தனமும் மறைஞ்சிருது. பெண்மைக்கே உரியான அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இது இவ்வளவுமே அம்மையாருக்கு வந்துடுது. இதை அமைச்சர் சுமதி கவனிக்கிறாரு. கவனிக்கும்போது அவருக்கு அம்மையார் பிறந்தப்ப கேட்ட அசரீரி ஞாபகத்துக்கு வருது. அப்போது அம்மையார்கிட்ட சிவபெருமானை பார்த்து இவங்க தான் உங்களோட கணவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானும் நீ மதுரைக்கு போ, நான் உன்னைய வர்ற சோமவாரத்தில் சுப முகூர்த்தத்தில் வந்து திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு தடாதகை தாயார் தங்களோட தோழிகளோடையும் பரிவாரங்களோடையும் மதுரைக்கு வர்றாங்க. அமைச்சர் சுமதி காஞ்சனமாலைகிட்ட போய் நடந்ததை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. திருமண ஓலைகளை எழுதி எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி தண்டோரா போட்டு மதுரை மக்கள் எல்லாருக்கும் திருமண ஏற்பாடு பற்றி சொல்கிறாங்க. மக்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அவங்க வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம்னா எந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சந்தோஷத்தில் எல்லோரும் ஏற்பாடு பண்ணுறாங்க. எல்லார் வீட்டிலையும் புதுசாக வெள்ளை அடிக்கிறாங்க. வெளியே சுவர்கள்லாம் அழகிய வண்ண ஓவியங்கள் வரைகிறாங்க. வீட்டு வாசலில் இருக்கிற மண்ணெல்லாம் பழசை எடுத்துகிட்டு புது மணல் மாற்றுறாங்க. வாசல் தோரணங்கள் எல்லாம் புதுசாக பூ மாலைகள் கட்டி புதுசாக மாற்றி வைக்கிறாங்க. வாசலில் வாழை மரம், கமுக்கு மரம் அந்த மாதிரி மரங்களை எடுத்துகிட்டு வந்து தோரணங்கள் கட்டியிருக்கிறாங்க. வெயில் உள்ளே வராத அளவுக்கு அழகிய பந்தல்கள் வீட்டு முன்னாடி போட்டிருக்காங்க. ஆள் உயரத்துக்கு பெரிய விளக்கு கொண்டாந்து வச்சு வாசலில் விளக்கேற்றிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயுமே நட்சத்திரங்கள் மின்னுற மாதிரி அந்த அளவுக்கு விளக்குகள் உள்ள சந்தோஷத்தில் ஏற்றி வச்சுருக்காங்க. அவங்களோட பழைய நகைகள் எல்லாத்தையும் மாற்றிட்டு புது நகைகள் மாற்றிருக்காங்க. வீட்டு வாசலில் குளிர்ந்த நீர் தெளித்து அதில் வாசனை வர நல்ல மலர்கள், அப்புறம் வாசனைக்கு திரவியங்கள் அதெல்லாம் தெளிக்கிறாங்க. பந்தல்களில் மலர் மாலைகளையும் நவமணிகளையும் தொங்க விடுறாங்க. வீட்டில் உச்சிகள்லையும் மாடங்கள்லையும் மீனவ கொடி பறக்குது. திருமணம் இன்னும் எத்தனை நாளில் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. பாணரும் விரலியரும் போய் தடாதகை தாயாரை போய் பார்த்து பாட்டு பாடி அவங்க பரிசில் வாங்கிட்டு வந்து அதை பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மதுரைக்கு வர்ற புதியவங்க, துறவிகள், வணிகர்கள் எல்லாரையும் அவங்க சொந்த விருந்தாளிகள் மாதிரி எல்லார் வீட்டுக்கும் கூப்பிட்டு அவங்க வீட்டில் சாப்பாடு வச்சு இருக்கிறக்கு இடம்லாம் கொடுக்குறாங்க. அன்ன சத்திரங்களையும் வர்றவங்க எல்லாருக்கும் தங்குறதுக்கு இடம் பார்த்து கொடுக்காங்க. அது போக சாப்பாடு உடனே சூடாக செஞ்சு கொடுக்காங்க. மதுரை மாநகர மக்கள் எல்லாரும் இந்த அளவுக்கு திருமண ஏற்பாடுகளில் ஈடுபட்டு இருக்க திருமண மண்டபம் இதை விட ரொம்பவே அழகாக அலங்காரம் பண்ணுறாங்க.
பளிங்கினாலான சுவர்கள், மரகதத்தில் செஞ்ச ஜன்னல்கள், படி எல்லாமே பொன்னால் ஆனது. பொன்னால் ஆன படிகளில் நீலமணி கற்கள், தூண்கள் எல்லாம் பவளத்தில் செஞ்சுருந்தாங்க. கற்பகத்தரு வழங்கிய வைர மணிகள் பதிக்கப்பட்ட சிம்மாசனங்கள் போட்டிருந்தாங்க. அது போக சிவனடியார்கள், முனிவர்கள் அவங்கெல்லாம் வந்து அமர்றதுக்கு அதுக்காக தனியாக இடம் ஒதுக்கியிருந்தாங்க. திருமண மண்டபம், நவரத்தினங்கள், பவளங்கள், நவமணிகள், முத்துக்கள் அப்படின்னு சொல்லி அது பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சி அவ்வளோ அழகாக இருந்தது. காமதேனு அனைவருக்கும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்துச்சு. கற்பகத்தரு அழகிய ஆடைகளையும் அணிமணிகளையும் கொடுத்தது. சிந்தாமணியோ என்னெல்லாம் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் கொடுத்தது. இந்த மாதிரி மதுரை மாநகரம் வந்து ரொம்ப பொலிவாக, செல்வமாக, அழகோட தேவேந்திரனோட தேவலோகத்தை விட ரொம்பவே அழகாக காட்சி அளித்தது. மீனாட்சி அம்மனோட திருமணத்தை பார்க்குறதுக்காக ஈரேழு 14 உலகத்தில் உள்ள மன்னர்களும் பரிசு பொருட்களோட மதுரைக்கு வந்தாங்க. மதுரை இந்த அளவுக்கு அழகு போன்று இருக்க கைலாயத்தில் திருமால், பிரம்மர், இந்திரன், உருத்திரர்கள், அஷ்ட பைரவர், அஷ்டபாலகர்கள், அஷ்ட வசுக்கள், சூரிய சந்திரர், தேவர், முனிவர், ரிஷிகணங்கள், நாரதர், வியாசர் போன்ற மகரிஷிகள் எல்லாரும் கைலாயத்தில் கூடிட்டாங்க. சிவபெருமானை அழகு செய்கிறதுக்கு உண்டான பொறுப்பை குபேரர் ஏற்றுக்கிறாரு. அவரே தன்னோட கைகளால் சிவபெருமானுக்கு ஆடை அணிகலன்கள் அவ்வளத்தையும் அணிவிக்கிறாரு. சிவபெருமானுக்கு பட்டாடை, அப்புறம் மாணிக்க குண்டலம், முத்து வடகம், இந்த மாதிரி என்னெல்லாம் அணிகலன்கள் பண்ணணுமோ எல்லாமே செய்து குபேரர் சிவபெருமானுக்கு போட்டு அழகு பார்க்காரு. இப்போ மாப்பிள்ளை தோரணையோட சிவபெருமானும் தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகணங்கள் எல்லாரும் சேர்ந்து மதுரைக்கு வராங்க. மதுரைக்கு வந்ததும் காஞ்சனமாலை சிவபெருமானோட பாதங்களை கழுவுறாங்க. கழுவி அந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் தலையிலையும் தெளிச்சுக்கிட்டு குடிக்கவும் செய்கிறாங்க. குடிச்சிட்டு என் பொண்ணை நீங்கள் ஏற்றுக்கிட்ட மாதிரியே இந்த நாட்டோட அரசாட்சியையும் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. இப்போ சிவபெருமானை மணமேடைக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. நம்ம மீனாட்சி தேவியாருக்கு சரஸ்வதி தேவியாரும் லக்ஷ்மி தேவியாரும் அலங்காரம் பண்ணுறாங்க. கற்பகத்தரு கொடுத்த அனைத்து நகைகளையும் போட்டு அலங்காரம் பண்ணுறாங்க. பொற்சிலம்பம், கிங்கினி, மாணிக்க மாலை, முத்து மாலை, பொன் மாலை, பவள மாலை, மரகத குலை அப்படின்னு சொல்லி கற்பகத்தரு என்னெல்லாம் கொடுத்ததோ எல்லாத்தையும் போட்டு அம்மானை அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி புது கூட்டிகிட்டு வராங்க. நல்ல முகூர்த்த நேரத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியாருக்கும் திருமணம் முடியுது. அதாவது சோமசுந்தரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் திருமணம் முடியுது. இப்போது சிவபெருமான் சோமசுந்தரராக மதுரை மாநகரத்தோட ஆட்சியை ஏற்றுக்கிறாரு. அவரோட இடப கொடி மீனவ கொடியாக மாறுது. கொன்றை மாலை பாண்டியனின் வேப்பம்பூ மாலையாக மாறுது. இப்போ சோமசுந்தர பாண்டியரும் மீனாட்சி அம்மையாரும் அரசன் அரசியாக எல்லாருக்கும் காட்சி தர்றாங்க. எல்லாருக்கும் பொன் பொருள் எல்லாம் தந்து அருள் பாலிக்கிறாங்க. கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அழகான சோமசுந்தர பெருமான் மீனாட்சி அம்மையாரின் திருமணம் இனிதாக நடைபெற்றது. நாமும் திருமண கோலம் கொண்ட அம்மையப்பரை வேண்டி நமக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்வோம். இதோடு சிவபெருமானின் ஐந்தாவது திருவிளையாடல் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.